இதுக்கு தான் நாங்க செய்யறோம். அந்த வசூல் அறிவித்ததுனால அதை சொல்லிக்கொண்டு சகோதரர் ராஜு அவர்களுடைய, ஹோசூர் ராஜு அவர்களுடைய கேள்விக்கு போவோம். அவர் என்ன கேட்கிறாருன்னா, முஸ்லீம்களுடைய சில திருமணங்கள்ல இந்த பூக்களை போட்டு இப்படி மூடி ஷேரான்னு சொல்லி போடுவாங்க, பூவை போட்டு மறைச்சிருவாங்க. அநேகமா கர்நாடகா, பெங்களூர்ல எல்லாம் அப்படித்தான் அதிகமான திருமணங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அது மாதிரி பூவை மறைச்சி திருமணம் பண்ணுவாங்க, முகமே தெரியாது, பூவை போட்டு மூடிடுவாங்க. சில பகுதிகளில் அது போடுவது இல்லை. சில பகுதிகளில் குதிரையில மணமகனை ஏற்றி வைத்து ஊர்வலம் விட்டு அப்படி திருமணம் செய்வார்கள். இதுல எது இஸ்லாமிய திருமணம் அப்படின்னு கேட்கிறாரு. இஸ்லாமிய திருமணம் எது என்று சொன்னால், நபிகள் நாயகம் சொன்னார்கள், எந்த திருமணம் குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அதுதான் இறைவனுக்கு விருப்பமான திருமணம். இஸ்லாமிய திருமணம் எதுன்னு கேட்டா ரெண்டுல எதுல செலவு கம்மின்னு பாருங்க. குதிரையில போற திருமணத்துக்கு செலவு கம்மியா, குதிரை இல்லாத திருமணத்துக்கு செலவு கம்மியா? குதிரை இல்லாட்டி செலவு கம்மி தானே, அது சிறந்த திருமணம். Islam வரவேற்கிற என்னன்னு கேட்டா, ஆடம்பரமா ஊரை வளைச்சு பந்தல் போடுறாங்க, ஒருத்தர் பந்தல் போடாம நடத்துறாரு, அது சில சிறந்த திருமணம். ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் செலவுல திருமணம் பண்றாரு, ஒருத்தர் ஐநூறு ரூபாயில திருமணம் திருமணம் பண்ண முடிச்சிடுறாரு. இந்த ஐநூறு ரூபாயில திருமணம் பண்றாரு பாருங்க, அதுதான் இஸ்லாமிய திருமணம். எந்த அளவுக்கு குறைவாக செலவு செய்வதில் போட்டி போடுறீங்களோ அவ்வளவுக்கு இறைவனுடைய அன்பை பெறுவீர்கள். திருமணத்திற்கு வந்து ஐந்தாண்டு திட்டமெல்லாம் போடக்கூடாது. இன்னைக்கு என்ன நிலைமை, ஒரு திருமணம் நடப்பதற்காக வேண்டி ஒரு பெண் குழந்தையை பெற்றவன் பெற்ற அன்னைக்கே திட்டம் போட வேண்டியிருக்கு. இன்னைக்கு ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டான்னு சொன்னா இன்னைக்கே அவன் பிளான் பண்ணாதான் இருபது வருஷத்துக்கு பிறகு அந்த பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் என்ற அளவுக்கு அக்கிரமம் ரொம்ப தலை இந்த சமுதாயத்தில் கூடி போச்சு. வரதட்சணைங்கிற பேர்ல பெண் வீட்டார கசக்கி பிழிந்து வாங்குற அந்த கொடுமையெல்லாம் Islam வந்து கண்டிக்குது. நம்ம பெண்களுக்கு கொடுக்கணும்னு Islam சொல்லுது. அதனால திருமணம் என்பது எப்படி இருக்கணும்னு கேட்டா, ரெண்டு குடும்பத்தார் பேசணும், இன்னைக்கு பேசணும், நாளைக்கு கல்யாணம் பண்ணிடணும். நபிகள் நாயகம் காலத்துல எப்படி திருமணம் நடந்துச்சு, அதுக்கு ஒரு சான்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நபிகள் நாயகம் காலத்திலேயே பெரிய செல்வந்தர் வந்து அப்துல் ரஹ்மான் ஒருத்தர் இருந்தார். நபிகள் நாயகத்தை பின்பற்றியவர், முஸ்லிம். அவர் ஒரு நபிகள் நாயகத்துக்கு நெருக்கமான பத்து பேர்ல அவர் ஒரு ஆள். பத்து நெருக்கமான தோழர்கள்ல அவ்வளவு நெருங்கிய தோழர் அப்துல் ரஹ்மான், வசதி படைத்தவர், பொருளாதாரம் நிறைஞ்சவர். அவர் ஒரு நாள் நபிகள் நாயகத்தை பார்க்க வருகிறார். வரும்பொழுது நறுமணம் பூசிக் கொண்டிருக்கிறார். அப்துல் ரஹ்மான் என்பவர் நபிகள் நாயகத்தை பார்க்க வர்றாரு. வரும்போது நறுமணம் பூசிக்கொண்டு வருகிறார். அப்ப நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, என்ன நீ நறுமணம் பூசிருக்கிற, என்ன மேட்ரு, என்ன விஷயம், நறுமணத்தோட வந்திருக்கிறீன்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அப்துல் ரஹ்மான் சொல்கிறார், நேற்று எனக்கு திருமணம் ஆகிவிட்டதுங்கிறார். என்ன சொல்றாரு? நேற்று எனக்கு திருமணம் ஆகிடுச்சுங்கிறார். அவருக்கு திருமணமான விஷயத்தை நபிகள் நாயகத்துக்கு சொல்லல பாருங்க. நபிகள் நாயகத்திற்காக உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருந்த தோழர்கள் கூட நபிகள் நாயகம் கேட்கும் போது சொல்றாங்க நேற்று திருமணம் ஆயிடுச்சு. அப்ப திருமணம் என்பது ரெண்டு குடும்பத்தார் சேர்ந்து அவங்க முடிச்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயமே தவிர ஊரை அழைக்கிறது, லட்சக்கணக்கான ரூபாய் இன்விடேஷன் பத்திரிகை அடிக்கிறாங்க, திருமண கார்டு.
எவ்வளவு அந்த கார்டுக்கு செலவு? நாற்பது ரூபா. ஒரு திருமணத்துக்கு செய்யற அட்டை எவ்வளவு? நாற்பது. ரெண்டு ஏழை வயிறார சாப்பிடலாம். இந்த முஸ்லீம் சமுதாயம் பண்ற அக்கிரமம், ஒரு கார்டுக்கு செலவழிக்கிற அந்த காசுல ரெண்டு ஏழைக்கு சாப்பாடு போடலாம். இதுல கார்டுல ஏதாவது நன்மை இருக்குதா? இந்த கார்டை கொண்டு நீங்க கொடுப்பீங்க திருமண பத்திரிகைன்னு வாங்கி வச்சுட்டு ஒரு கேட்பாரு, எப்ப கல்யாணம்? அதுல இருக்கு, நீங்க கொடுத்த அட்டையில எல்லாமே இருக்கு. எப்ப கல்யாணம் வச்சுக்கிறீங்க? வெள்ளிக்கிழமை. சரி, யாரு பொண்ணு? அதுல இருக்கு. நம்மள்ட்ட கேட்பாரு. பத்திரிகை கொண்டு கொடுக்கும் பொழுது வாங்கி வச்சுக்கிட்டு நாற்பது ரூபாய் செலவழிச்சு கொண்டு போய் கொடுக்குறோம். சரி போயிட்டு வாங்க மாட்டாரு. யாரு பொண்ணு? கொஞ்சம் வச்சு நடத்துறீங்க, அதுவும் அங்க இருக்கு. கேட்பாரு நம்மள்ட்ட, இதுக்கு நாற்பது ரூபாய் தேவையா? என் வாயினால சொல்லிட்டு வந்தா பத்தாதா? அப்ப திருமணத்திற்காக வேண்டி இன்விடேஷன் சொல்லி ஏழைகளை கவனிக்கணும். நம்ம செய்யற இந்த காரியங்கள் வந்து இந்த பத்திரிகை அடிக்க முடியாத கீழ்மட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்களை என்ன பாதிப்புக்கு உண்டாக்கும்? வட்டிக்கு வாங்கி பத்திரிகை அடிப்பான். அவனும் தன்னுடைய கல்யாணம் சிறப்பா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி கீழே உள்ளவர்கள் நம்ம கவனிக்க, நமக்கு ஏழும், நமக்கு நாற்பது ரூபாய் பெரிய காசு இல்லாம இருக்கலாம், நமக்கு இந்த மாதிரி மண்டபங்களை பிடிக்கிறது பெரிய சின்ன விஷயமா இருக்கலாம். ஏழை நிலை என்ன? அவன் என்ன செய்யறான்? சமுதாயத்துல கௌரவத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு வட்டிக்கு வாங்குறான், சொத்தை விற்கிறான், அடமானம் வச்சுட்டு கல்யாணம் பண்றான், இருக்கிற நகை நட்டையெல்லாம் கொண்டு வித்துட்டு போய் கல்யாணம் பண்றான். இதெல்லாம் தேவையா? அதனால குறை போட்டி போடுங்க. குறைந்த செலவுல திருமணம் செய்வதற்கு போட்டி போட வேண்டும். நீங்க சென்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா நம்ம அலுவலகத்துல வாரத்துக்கு பத்து கல்யாணம் நடக்கும். எப்படி நடக்கும் தெரியுமா? இந்த மாதிரி மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடக்கும், அதுல வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க. பத்து பைசா செலவு இல்லாம ரெண்டு குடும்பத்தார் வருவாங்க, பத்து திருமணத்தை பண்ணி அனுப்பி வச்சிருவோம். ஐநூறு ரூபா கூட உங்களுக்கு செலவு இருக்காது. இந்த ஆட்டோல கார்ல வந்து இறங்குவாங்களே, அதுதான் செலவு. அந்த அளவுக்கு திருமணங்கள் வந்து எளிமையாயிருச்சுன்னு சொன்னா இந்த ஏழை பாலை எல்லாம் ரொம்ப உதவியா இருக்கும். அதான் இஸ்லாமிய திருமணம். அது ஆடம்பர செலவுகள்ல நடத்தப்படுற எந்த திருமணத்தையும் Islam அங்கீகரிக்காது. அது இஸ்லாமிய திருமணம் ஆகாது. முஸ்லிம்கள் செஞ்சாலும் இஸ்லாமிய திருமணம் இல்ல. அது நபிகள் நாயகத்துக்கு பிடிக்காத திருமணம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத திருமணம்.